வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ட்ரம்ப் இருக்கார்ல, ஊரில் யார் யாருக்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கே போயிட்டு இவங்க சண்டையை நான் தான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் தேடிக்கு இருந்தார். இப்போ ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையே பயங்கரமான ஃபைட்டுங்க. இப்போ இந்த சண்டையை யார் தீர்க்க போகிறது? ஒருவேளை ட்ரம்ப்பே மாறு வேஷத்தில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கான ஃபைட்டை நான் தான் தீர்த்தேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் அப்படின்னு நிறைய பேர் கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாவது டாபிக் அதிமுகவை டிடிவி தினகரன் தேமுதிக டீல் பண்ற மாதிரி ஏன் பாஜக டீல் பண்ண மாட்டேது? தேமுதிகவுக்கு எவ்வளோ ஓட் ஷேர் இருக்கு? 2% 3% கூட அவங்க கிட்ட இப்போ ஓட் ஷேர் இல்லை. அவங்க அதிமுகவை எப்படி தெரியுமா டீல் பண்றாங்க? KP Munusamy சொல்றாரு, 2026 தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கப்படும், தேமுதிக எங்க கூட்டணியில தான் இருக்காங்க, அதிமுக கூட்டணியில தான் இருக்காங்க அப்படின்னு KP Munusamy சொல்றாரு. பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்க தெரியுமா? அது அவங்களுடைய கருத்து. நாங்க யார் கூட்டணியில இருக்கோம் அப்படிங்கிறத நாங்க அடுத்த வருஷம் ஜனவரி மாசத்துல தான் நாங்க முடிவெடுப்போம். கடலூர்ல தேமுதிக மாநாடு நடக்க போகுது அடுத்த வருஷம் ஜனவரி மாசத்துல, அப்பதான் நாங்க அறிவிப்போம். 2026 தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு ஒரு சீட்டு அப்படின்னு அரசியலுக்காக அதிமுக சொல்லியிருக்காங்க. நாங்களும் தேர்தல் வர சமயத்துல யாரோட கூட்டணி அப்படிங்கிறத நாங்க டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. 2024 அதிமுக தேமுதிகவுக்கு என்ன கேரண்டி கொடுத்தாங்க? எங்களோட கூட்டணிக்கு வாங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டி கொடுத்தாங்க. ஆனால் சொன்னபடி அதிமுக ராஜ்யசபா சீட்டை தேமுதிகவுக்கு கொடுக்கல. இதில் தேமுதிக பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ 2025 பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பிக்கள் லிஸ்ட்டை வேட்பாளரை வந்து அதிமுக அறிவிச்சிருக்காங்க. ஒருத்தர் இன்பத்துறை, ரெண்டாவது இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா தனபால் அவர்கள். இந்த ரெண்டுல ஒன்னா தேமுதிகவுக்கு கொடுத்துருக்கலாம்ல. அதனால தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பயங்கர டென்ஷன் ஆகி கூட்டணியா அது அவங்களுடைய கருத்து, இன்னும் நாங்கள் டிசைட் பண்ணலை அப்படின்னு அதிமுகவுக்கு செக்க வச்சிருக்காங்க. தேமுதிக எப்படி அதிமுகவை டீல் பண்ணுது? டிடிவி தினகரன் எப்படி தெரியுமா டீல் பண்றாரு? டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட செய்தியாளர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மாதிரி இப்போ அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள வந்துருச்சுல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது டிடிவி தினகரன் சொல்றாரு, நான் ஒன்றும் அதிமுக கூட்டணிக்குள்ள போல, அதிமுக தான் எங்க கூட்டணிக்குள்ள வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் பதிலடி கொடுக்குறாரு. ஆமா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இப்ப அதிமுக தானே புதுசா வந்திருக்காங்க. டிடிவி தினகரன்லாம் பிஜேபியோட கூட்டணி அமைத்து 2024 போட்டிட்டாங்க. அப்ப புது வரவு யாரு? அதிமுக தான். அதை தான் டிடிவி தினகரன் சொல்றாரு. ஸோ இப்போ இவங்கெல்லாம் இப்படி அதிமுகவை டீல் பண்ணும்போது ஏன் பாஜக பம்மிக்கு இருக்காங்க? பாஜகவுக்கு ஓட் ஷேர் எவ்வளோங்க? 12 விழுக்காடு வாக்குகள் பிஜேபி வச்சிருக்காங்க. அப்ப எப்படி வந்து டீல் பண்ணலாம்? அதிமுகவை டீல் பண்ணி எவ்வளோ தொகுதிகளை முடிஞ்ச அளவு வாங்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு டோட்டலாக அதிமுக கிட்ட சரண்டர் ஆகிற மாதிரியே பாஜக தலைவர்களுடைய நடவடிக்கைகள்லாம் இருக்கே.
எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு nayinar nagendran அவர்கள் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கவலைப்படுறாங்க. ஸோ என்ன டைரக்ஷனில் போக போகுது இந்த கூட்டணி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி அம்மா திடல் மைதானத்தில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகுது. இந்த அப்டேட்டை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போது தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா, தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. என்ன விஷயம்? இந்த மைதானத்தில் முருகனுடைய 6 படை வீடுகள் மாதிரி ஒரு பெரிய அரங்கு அமைக்கணும், ஒரு பெரிய ஒரு மாடல் மாதிரி 6 படை வீடுகள் மாதிரி ஒரு மாடலை வந்து செட் பண்ணி இந்த மாநாடை நடத்தணும் அப்படின்னு ஹிந்து முன்னணி பிளான் பண்ணி பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் முருகனுடைய 6 படை வீடுகள் மாதிரி மாடலில் அரங்கம் அமைப்பதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்காங்க. இப்போ இதனை எதிர்த்து ஹிந்து முன்னணி பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு போயிருக்காங்க. உயர்நீதிமன்ற மதுரை கிளை இப்போ என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க? பிற மாநாடுகளுக்கு அனுமதி அளிக்கும் போது முருக பக்தர்கள் மாநாடுக்கு அனுமதி மறுப்பது ஏன்? காவல்துறை நியூட்ரலாக இருக்கணும், அரசியல் சார்புடன் காவல்துறை இருக்கக்கூடாது. பழனியில் நடந்த முருகன் மாநாடு இருக்குல்ல, அந்த மாநாட்டுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்தீங்க, இப்போ இதுக்கு மட்டும் எதுக்காக அனுமதி மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனு தொடர்பாக மதுரை மாநகர ஆணையர் பதிலளிக்கணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளையுடைய உத்தரவு இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸாக, பிக் பிரேக்கிங் நியூஸாக பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.